தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இரண்டாம் ஆண்டு கல்வி விருது விழா சென்னை திருவான்மியூரில் சற்று நேரத்தில் தொடங்கியிருக்கிறது. அதிகாலையிலேயே விழா நடைபெறும் தனியார் திருமண மண்டபத்திற்கு நடிகர் Vijay வந்திருக்கிறார். இது தொடர்பான தகவல்களை தருவதற்காக நம்முடைய செய்தியாளர் விஷ்ணு காத்திருக்கிறார். விஷ்ணு, இன்று 21 மாவட்ட மாணவ மாணவிகளுக்கு நடிகர் Vijay விருதுகளை வழங்கியிருக்கும் நிலையில் அதற்காக செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் என்னென்ன, அதே போல மாணவர்களை அழைத்து வர செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள், முழு தகவல்களை சொல்லுங்க.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இரண்டாம் ஆண்டு கல்வி விருதுகள் வழங்கும் விழா என்பது சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரா கன்வென்ஷன் ஹாலில் இன்று நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட இரண்டு கட்டமாக இந்த கல்வி விருது வழங்கும் விழா என்பது இந்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. கடந்த ஆண்டு நடிகராக இந்த கல்வி விருது வழங்கும் விழாவை நடத்தியிருந்த நடிகர் Vijay தற்பொழுது புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருப்பதன் மூலம் இரண்டாம் ஆண்டு ஒரு அரசியல் கட்சி தலைவராக இந்த கல்வி விருது வழங்கும் விழா என்பதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தற்போது நாம் இருக்கக்கூடியது சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய அந்த ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர் தான். இங்கே அதாவது இன்று 21 மாவட்டத்திற்கான 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் தொகுதி வாரியாக முதல் 3 மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவர்களை நேரில் அழைத்து அவர்கள் பெற்றோர்களோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான Vijay அவர்களை நேரில் அழைத்து மேடையேற்றி அவரை கௌரவப்படுத்திருக்கிறார். அவர்களுக்கு ஊக்கத்தொகையும் சால்வையும் அணிவித்து இந்த வெற்றி சான்றிதழ் என்பதும் இன்று வழங்க இருக்கிறது. இதற்காக முன்கூட்டியே நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான Vijay தற்போது இந்த திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரா கன்வென்ஷன் ஹாலில் வந்திருக்கிறார். அதாவது கோவை, மதுரை, கன்னியாகுமரி, நாமக்கல், ஈரோடு, கரூர், திருப்பூர் உள்ளிட்ட 21 மாவட்டங்களுக்கு சேர்ந்த அந்த தொகுதி வாரியான 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் தற்போது இந்த அரங்கிற்கு முன்பாக வரத் தொடங்கியிருக்கிறார்கள். இதற்காக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு தற்போது அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த அந்த பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அங்கிருந்து தனி அந்த வாகனம் மூலம் அவர்களை தற்போது இந்த அரங்கிற்கு அழைத்து வரக்கூடிய காட்சிகளையும் தற்போது நாம் நேரடியாக பார்க்கலாம்.
இன்று அதாவது நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான Vijay இன்னும் சற்று நேரத்தில் இந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் 21 மாவட்டத்தைச் சேர்ந்த ஒவ்வொரு தொகுதியைச் சேர்ந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை நேரில் மேடை ஏற்றி அவர்களை வாழ்த்தி அவரை கௌரவப்படுத்த இருக்கிறார். அந்த நிகழ்விற்காக தற்போது வரிசை கட்டியிருக்கக்கூடிய அந்த வாகனங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். கிட்டத்தட்ட 750 மாணவ மாணவிகள் இந்த விருது வழங்கும் விழாவில் இன்று அந்த விருதினை வாங்க இருக்கிறார்கள். குறிப்பாக பெற்றோர்களோடு சேர்ந்து மொத்தம் 3500 பேர் இந்த நிகழ்வில் இன்று கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதற்காக இந்த பிரத்யேக ஏற்பாடு என்பது இந்த ராமச்சந்திரா அரங்கிற்கு வெளியே, அதாவது அந்த கன்வென்ஷன் ஹாலுக்கு வெளியே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் நேரடியாகவே பார்க்கிறோம்.
இதற்காக 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் வெளியேயும் உள்ளேயும் 30க்கும் மேற்பட்ட காவலர்களும் அரங்கிற்குள்ளாகவும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பிரத்யேகமாக அவர்களுக்கு இந்த தீயணைப்பு வாகனம் என்பதும் மருத்துவத்திற்காக அவசர சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான Vijay கடந்த ஆண்டு ஒரு 10 மணிக்கு மேலாக இந்த விழாவிற்கு வருகை தந்திருந்தார். ஆனால் இந்த ஆண்டு அந்த ஒரு போக்குவரத்து நெரிசல் என்பதும் ஏற்பட்டிருந்தது. அதனை தவிர்ப்பதற்காகவும் விழாவினை விரைந்து, அதாவது காலை 9 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணிக்குள்ளாக விரைந்து முடிப்பதற்காக அவர் முன்கூட்டியே தற்போது இந்த மண்டபத்திற்கு வந்திருக்கிறார். இன்னும் அதாவது சரியாக 9 மணி அளவில் இந்த நிகழ்வு என்பது நடைபெற இருப்பதாக நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அநேக பெற்றோர்கள், அதாவது இந்த 21 மாவட்டத்தைச் சேர்ந்த பெற்றோர்களும் நம்மோடு, அதாவது இந்த அரங்கிற்கு வெளியே வர தொடங்கியதை பார்க்க முடிகிறது.
தங்களுடைய கள விவரங்களுக்கு நன்றி விஷ்ணு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.